அடுத்து தயாரா இருங்க. அடுத்து வாங்க வாங்க வாங்க. தருமபுரி பனையேறிகள் இப்ப புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்காங்க. ஐயா, தருமபுரி பனையேறிகள் அனைவரும் மேலே ஏறுங்க. எல்லாரும் மேடைக்கு வந்துருங்க. தருமபுரி பனையேறிகள் எல்லோரும் மேடைக்கு ஏறிடுங்க. நீங்க எந்த ஊருங்க? தருமபுரிக்கு அடுத்து திருச்சி மாவட்டம். திருச்சி மாவட்டம் தயாரா இருங்க. திருச்சி மாவட்டத்துக்கு அப்புறமா ராணிப்பேட்டை, சேலமா? தருமபுரி மாவட்டத்துக்கு அப்புறமா சேலம். இருங்க இருங்க, ஒண்ணு ஒண்ணு சொல்றேன். சேலம், சேலம் மாவட்டம். பனையேறிகள் எல்லாரும் அவங்களுடைய தளவாடங்களோட பெட்டி வடக்கரோட வாங்க. பெட்டி வடகரையெல்லாம் மேல வராதீங்க. திருச்சி மாவட்ட பனையேறிகள் வந்துட்டு இருக்காங்க. திருச்சி மாவட்ட பனையேறிகள் அண்ணனோட புகைப்படம் எடுத்துக்கொண்டிருக்காங்க. போயிடுங்க போயிடுங்க. ஐயா இருங்க. தீபான் தீபான், ஏன் என்ன என்ன திருச்சி தானா? ரெண்டு செட் இருக்கலாம். திருச்சி மாவட்ட பணியர்கள் இப்பொழுது அண்ணனோடு புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நீங்க திருச்சிங்களா? நீங்க சேலங்களா? திருச்சி. அடுத்தது சேலம் மாவட்டத்து பணியர்கள் கொஞ்சம் சீக்கிரமா வாங்க, நேரம் இல்லை, அதனால கொஞ்சம் சீக்கிரமா வாங்க. சேலம் மாவட்டத்து பணியர்கள் எல்லாரும் ஏறுங்க. சேலம் மாவட்டத்து பணியருக்கு அப்புறமா கள்ளக்குறிச்சி மாவட்டம் தயாரா இருங்க. திண்டுக்கல்லா? சேலம் மாவட்டம் எல்லாருமே ஏறிடுங்க. திருச்சி இப்பதான் மேல போனாங்க. சரி, அப்படியே வந்து கூட வந்துருங்க. சேலம் மாவட்டம் இருங்க, கடலூர். சேலம் மாவட்டத்துக்கு அடுத்து கடலூர், கடலூர் மாவட்டம். 3 பேர் இருக்காங்க. கடலூர் மாவட்ட பணியர்கள் மேடைக்கு வாங்க. நீங்க திண்டுக்கல், திண்டுக்கல்லா? அடுத்து திண்டுக்கல் மாவட்டம். இப்பொழுது கடலூர் மாவட்டத்து பணியர்கள் அண்ணனோடு புகைப்படம் எடுத்து வந்திருக்காங்க. அடுத்தது திண்டுக்கல் மாவட்டம் தயாரா இருங்க. திண்டுக்கல் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டத்தை அடுத்தது கள்ளக்குறிச்சி மாவட்ட பணியேறிகள் தயாரா இருங்க. இல்ல இங்க பாருங்க, கடைசியா தான் போறீங்க. இந்த முறை வந்து போகணும்னு சொல்லக்கூடாது.
அடுத்தது அரியலூர், அரியலூர் மாவட்டம் வாங்க. அரியலூர் திருச்சி மாவட்டம் ரெண்டும் சேர்ந்து வாங்க. பனையேறிகள் மட்டும் தான் புகைப்படம் இருக்காங்க. தயவு செஞ்சு மற்றவங்க எல்லாம் கீழே இறங்குங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க. இது பனையேறிகளுக்காக பனையேறிகள் நடத்தப்படுகின்ற ஒரு கல்வி விடுதலை மாநாடு. அதனால பனையேறிகள் அண்ணனோடு புகைப்படம் எடுக்க விரும்புறாங்க. திருச்சி மாவட்டம், அரியலூர் மாவட்டம். அடுத்தது ராணிப்பேட்டை மாவட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் வாங்க. இது இருங்க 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 ஐயா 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 இருங்க இருங்க. ராணிப்பேட்டை கொஞ்சம் கீழே இருங்க. என்ன
இருங்க, அப்படியே நில்லுங்க, ஒரே நிமிஷம் அப்படியே நில்லுங்க.
சரி. அடுத்து திருச்சி மாவட்டம் தயாராங்க.
போ போ போங்க, அப்படியே போ.
திருச்சி மாவட்டத்து பணியேறிகள் இவங்கெல்லாம் விழா குழுவினர். இவங்களாலதான் இந்த இவ்வளவு சிறப்புமிக்க இந்த மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இரவு பகல் என்று பாராமல் இந்த மாநாட்டை ஒரு கொடுத்திருக்கிறார்கள் திருச்சி மாவட்டத்து பணியேறிகள். நன்றி. திருச்சி மாவட்டத்து பணியேறிகள் வாங்க. அடுத்தது ராணிப்பேட்டை பணியேறிகள் தயாரா இருங்க. ராணிப்பேட்டை பணியேறிகள் தயாரா இருங்க.
கேரளாவோட ஒரு 6 பேர்.
ராணிப்பேட்டை பணியேறிகள் எல்லாரும் வாங்க. நம்ம அங்க பண்ணிட்டோம், நம்ம அங்க போட்டோ எடுத்தோம், இங்க வேணாம். இங்க பணியேறிகள் மட்டும்தான். இங்க ராணிப்பேட்டை பணியேறிகள் எல்லாருமே வாங்க. சரிங்க. ராணிப்பேட்டை பணியேறிகள். அடுத்தது செங்கல்பட்டு தயாரா இருங்க. கீழே உட்காந்துங்களேன். செங்கல்பட்டு நிக்கிறது போக கொஞ்சம் முன்னாடி உட்காருங்க. செங்கல்பட்டுல இருந்து கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேல வந்திருக்காங்க. அதனால கொஞ்சம் பேர் முன்னாடி உட்காந்துக்குங்க, கொஞ்சம் பேர் கீழே உட்காருங்க.
ஐயா கொஞ்சம் நிறுத்தி விடலாமே, ஸ்டேஜ் பத்தல, நிறுத்தி விட்டோம்னா கரெக்டாக இருக்கும்.
போதும் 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 போதும். அடுத்து
கொஞ்சம் இருங்க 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 இருங்க,
போதுங்க போதுங்க.
அங்கே இடம் பத்தல, கொஞ்சம் நின்னீங்கன்னா போய்க்கலாம்.
கொஞ்சம் சீக்கிரமா வாங்க, நேரம் ஆகிட்டு இருக்குங்க.
நாங்க அஞ்சே பேர்.
இல்லம்மா வேணாமா, இது முடிக்க சொல்றாங்கம்மா அவங்க. பணியர்களே வேணான்றாங்க அவங்க.
ஓடியாந்தோம்.
கொடுத்துட்டு அனுப்பி விட்டுறாப்புல.
நாங்க குடுவையில குடிக்கிற ஆளுகள்ல, குடம் குடமா குடிக்கிற ஆளுங்க.
அப்படியே சாப்பிட்றீங்களா? அப்படியே சாப்பிட்றீங்களா?
மனமே மனமே சொல்லுது. பிரம்மாம இதை போத்தல் குடிக்க இல்லை.
இருக்கு இருக்கு இருக்குண்ணே இருக்குண்ணே இருக்கு இருக்கு.
அமிர்தமா இருக்கு. பராசக்தியின் பால் வாழ்க. குடிக்கிறியா? ஆ?
வச்சிடலாம்.
குடிடா, நல்லா இல்லைன்னா உனக்கு
அண்ணே போட்டோ எடுத்து.
எல்லா பணியேறியில.